அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு முருங்கலை சுண்டித்தான் காட்ட போகிறேன். எங்களோட ஊரில் நாங்கள் சுண்டல் என்று தான் சொல்லுவோம். சில இடங்களில் வாரண்டு சொல்லுவாங்க, சில இடங்களில் பொரியல் என்று சொல்லுவாங்க. நான் வந்து எங்களோட அம்மம்மா எப்படி சுண்டுவாவோ அதே மாதிரி தான் செய்து காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முருங்கையிலையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி நல்லா வடிச்செடுக்க வேணும். ஒரு வடிதட்டில் போட்டு வடிச்செடுத்துக்கொள்ளுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சாதான் முருங்கலை வடிவாக உதிர் உதிர்ந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வடிஞ்சதுக்கு பிறகு அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். நல்லா குருணை குருணையாக அரியாமல் ஒரு அளவுக்கு அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அரிஞ்செடுத்த முருங்கலைக்குள்ளே தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி மிக்ஸ் பண்ணி சுண்டுறதால நமக்கு சுண்டல் நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு நல்லா. இப்போ வந்து ஒரு மண் சட்டிலாம் சுண்ட போகிறேன். முருங்கை சுண்டல் கட்டாயம் மண் சட்டியில் சுண்டி பாருங்கள். காஞ்ச மிளகாய் போட போகிறது எங்கள் அம்மம்மாட முறை. காஞ்ச கொச்சிக்காயும் போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விட வேணும். அவிய விட்டுட்டு தான் நாம் சுண்ட போகிறோம். சில இடங்கள் எண்ணெய் விட்டு செய்வாங்க. நான் எண்ணெய் விட போகிறதில்லை. எங்களோட வீட்டை எண்ணெய் விடாமல் தான் செய்வோம். நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு இப்படி கரண்டியால் ஒன்று ஒரு சிரட்டக அப்படின்னா நல்லா நல்லா கடைஞ்சி விடுங்க. கடைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி இருக்கக்குள்ளே இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த முருங்கையிலையை போட்டு திரும்ப ஒரு நிமிஷம் மூடி விடுங்க. இப்போ திறந்து பாருங்கள், முருங்கலை வந்து அராவியெல்லாம் அவிஞ்சிருக்கும். இப்போ வந்து அகப்பட அடிப்பக்கத்தால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு ஒன்று ஒன்று ஒட்டாமல் வடிவாக முருங்கலை வரும். இது சரியான ஹெல்த்தியானது வேறு. செய்து பாருங்கள். வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் தான் நம்ம முருங்கலை சுண்டலுக்கு நல்லா இருக்கும். இப்போ முருங்கை சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ஒரு செகண்டுக்கு விட்டிங்கன்னா போதும். வெங்காயம் கூட அவியக்கூடாது. இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஹெல்த்தியான சுண்டல் ரெடி ஆயிரும். வந்து நமக்கு சத்து குறைவானாக்கள் ஒரு கிழமைக்கு ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள் வீட்டில். அவ்வளோ ஹெல்த்தியானதும் கூட. நம்ம ஆயில் கொஞ்சம் விடுறது இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுடு சோத்தோடு வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய்ந்த மிளகாயில் போட்டு செய்து பாருங்கள். விரும்பினா நீங்கள் பச்சை மிளகாயும் போடலாம். ஆனால் இது அம்மம்மாட முறை. அந்த காஞ்ச கொச்சிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டலுக்கு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.